சக்தி. தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் எம் கே நகரை சார்ந்த மனோ விசித்ரா தம்பதிகள். இவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க தான். இவங்களுக்கும் இங்க வந்துதான் கும்பப்படையில் சாப்பிட்டு கருத்தாங்கன்னது. இவங்களுக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து இன்னைக்கு அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்துக்கு அரசு நான் வேண்டிக்கிறேன். இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை, யாராலையும் அவ்வளவு சுலபமாக வாங்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை நம்ம சேலத்து மகமாயி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே போல அமாவாசை தோறும் கும்பப்படையலுக்கு வருகின்ற தம்பதிகள் முழு மனதோட அம்மாவை நம்பி தேடி வந்து கும்பப்படையில் சாப்பிடுகின்ற அத்தனை பேத்துக்கும் நம்ம மகமாய் மனமிறங்கி மழலை செல்வத்தை அள்ளி கொடுக்கும் நானும் வேண்டிக்கிறேன். குழந்தை வரம் கிடைச்ச இந்த தம்பதிகளும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.